ஒரு மனிதன் என்பவன் யாருக்கும் துரோகம் செய்யாமல் இருந்துவிட்டாலே தன்னுடைய வாழ்க்கையின் அர்த்தத்தை நிறைவு செய்து விட்டதாக அர்த்தம். யாரையும் ஏமாற்றாமல் இருப்பதும், ஒருவர் மீது அன்பு செலுத்திவிட்டால் எந்த விதமான நம்பிக்கை துரோகத்தையும் செய்யாமல் இருந்தாலே மிகப்பெரிய வெற்றி அடைந்து விடலாம். ஆனால் மனிதன் அப்படியா இருக்கிறான்? தன்னுடன் இருப்பவர்களையும் தன்னோடு இருக்கக்கூடிய உறவுகளையும் தன்னுடைய வார்த்தைகளாலும் செயல்களாலும் ஏதோ ஒரு விதத்தில் குற்றவாளியாக மாறி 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 அவர்களை வாழ்க்கையை நிர்மூலமாக்கிக் கொண்டிருக்கிறான். இதன் மூலம் என்ன நடக்கிறது? அவர்களது குடும்பம் மற்றும் செயல்பாடுகள், தன்னுடைய வாழ்க்கையின் ஆதாரங்கள் அனைத்தையும் இழந்து யாரோ செய்த தவறுக்கு யாரோ அனுபவிக்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆகவே இது போன்ற சூழ்நிலைகளை உருவாக்காதீர்கள். நீங்கள் யாருக்கு உண்மையாக பழகுகிறீர்களோ அவர்களிடம் எப்போதும் நேர்மையாக இருங்கள். எந்த நேரத்தில் நீங்கள் நேர்மையை தவறுகிறீர்களோ அந்த நேர்மையே உங்கள் மனசாட்சியை சாகடிப்பதற்கான படுகொலியை தோண்ட ஆரம்பித்துவிடும். ஆகவே ஓரிரண்டு நண்பர்கள் இருந்தாலும் சரி, ஓரிரண்டு உண்மையான உறவுகள் இருந்தாலும் சரி, அல்லது நிறைய இருந்தாலும் சரி, எந்த நேரத்திலும் உங்களால் அவர்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது என்பதை ஆழ் மனதில் பதித்து கொண்டு பழகுங்கள். உங்களால் அவர்களுக்கு பாதிப்பு வரும் என்று உங்களுடைய ஆழ் மனதில் தீர்க்கமாக இருந்தால் அவர்களை விட்டுவிடுங்கள். உங்கள் மனசாட்சியை எப்போதும் முன்னோக்கி செலுத்துங்கள். நீங்கள் அவர்களை ஏமாற்றிவிட்டால் அவர்களுடைய குடும்பம் மட்டும் பாதிக்காது, அவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய உறவுகளும் பாதிக்கப்படுவார்கள். ஆகவே வார்த்தைகளாகட்டும் செயல்களாகட்டும் எப்போதும் நேர்மையாக இருக்கட்டும். நேர்மையை நீங்கள் தவறும் பொழுது இறைவன் இருக்கின்ற இந்த இதயத்தை நீங்கள் மாசுபடுத்துகிறீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் தவறையெல்லாம் செய்து கொண்டிருந்தால் இறைவன் பார்த்து கொண்டு சும்மா இருப்பாரா? உங்களுடைய வம்சங்களையெல்லாம் அவர் ஒவ்வொன்றாக தங்களுடைய கர்மாக்கள் வழியாக தொடர்ந்து வர செய்து வழி வழியாக மிகப்பெரிய பாவ கர்மாக்களை சுமப்பதற்கான பாவ மூட்டைகளை அதிகமாக்கி விடுவார். ஆகவே நீங்கள் ஒவ்வொரு கணத்திலும் இந்த வாழ்க்கை இறைவன் கொடுத்தது, இறைவன் கொடுத்த இந்த வாழ்க்கையை நம்மோடு பழகக்கூடிய உறவுகளுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். இறைவன் மீது ஆணையாக நான் உண்மையாக இருக்கிறேன் என்று அடிக்கடி உங்கள் மனசாட்சியை நீங்கள் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் தவறும் பட்சத்தில் வாழ்க்கை என்பது மிகப்பெரிய பள்ளத்தை உருவாக்கிவிடும். வாழ்வது ஒரு முறை, அதில் யாருக்கும் துரோகம் செய்யாமல் எந்த விதத்திலும் எந்த உறவுக்கும் சரி நீங்கள் நேர்மையாக இருந்தால் மிகப்பெரிய மனிதர் நீங்கள்தான். ஒரு கணமேனும் சிந்தித்து பாருங்கள். இதுவரை தவறு செய்திருந்தால் உங்களை நீங்களே திருத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் யாருக்கு தவறு செய்தீர்களோ அவர்களிடம் சென்று மன்னிப்பு கேட்டுக் கொள்ளுங்கள். அந்த மன்னிப்பின் மூலமாக மிகப்பெரிய மாறுதல் அடையும். யாருக்கும் தெரியாமல் நான் தவறு செய்துவிட்டேன், அதனால் எனக்கு பாதிப்பில்லை என்று நீங்கள் இருமாப்போடு இருந்தால் இந்த இதயம் செல்லரிக்க துவங்கிவிடும். உள்ளே இருக்கக்கூடிய இதயம் துருப்பிடிக்க ஆரம்பித்து விட்டால் உங்களால் உருப்படி ஆகவே முடியாது. இறைவன் இருக்கின்ற இந்த இதயத்தை நீங்கள் புறம் போட்ட தங்கம் போல வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லையேல் மிகப்பெரிய அழிவிற்கு உங்கள் வம்சங்கள் எல்லாம் சந்திக்க நேரிடும். வழி வழியாக வரக்கூடிய பாவ சாபக்கேடுகள் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். உங்களையெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகள் முன்னோர்கள் என்று சொல்லி வழிபட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் செய்த பாவச் செயல்கள் அனைத்தும் அவர்களுக்கே சேரும். நீங்கள் எதுவுமே தெரியாமல் பணத்தையும் பாவத்தையும் சம்பாதித்து வைத்துவிட்டு சென்றால் அது இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு துளி செல்வங்களும் மிகப்பெரிய விஷமாக மாறி அவர்கள் வாழ்வில் நாடி நரம்புகள் எல்லாம் கலந்து அந்த பரம்பரையையே ஒன்றுமில்லாமல் செய்துவிடும். பிறகு அந்த பாவங்களை கழுவினாலும் போகாது, அந்த சாபங்களை எவ்வளவுதான் ஆசிட் போட்டு நீக்கினாலும் போகாது. உண்மையாக இருங்கள். உண்மையான உறவுகளுக்கு மிகவும் நேர்மையாக இருங்கள். இறைவனுக்கு பிடித்தமானவராக இருங்கள். இறைவனுக்கு உங்களை நிச்சயம் பிடித்திருக்கிறது. ஆகவே நீங்கள் மனசாட்சியின்படி நடங்கள். வாழ்க்கை நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் இறைவன் எப்போதும் இங்கே இருப்பார். காசு பணத்தை சேர்த்து வைத்துக் கொண்டு என்ன செய்ய முடியும்? நமக்குத்தான் அவை காசு பணம். எறும்புகளுக்கோ எலிகளுக்கோ அவை வெறும் பேப்பர். நேரம் கிடைக்கும் போது கடித்து துப்பி சென்றுவிடும். எலிகளுக்கு எல்லாம் பணத்தை பார்த்து விட்டால் பணமா தெரியும்? வெறும் பேப்பர் என்று தூள் தூளாக்கி சென்றுவிடும். இப்படித்தான் வாழ்க்கையும். அதே பணத்தை இந்த மண்ணில் போட்டு வைத்து விட்டால் ஒரு வாரத்தில் கரையான் கடித்து தூள் தூளாக மண்ணோடு மண்ணாக சென்றுவிடும். இவ்வளவுதான் வாழ்க்கை. யாருக்குமே நாம் பயன்படாமல் போகவிட்டாலும் சரி, யார் மனதையும் புண்படாமல் பார்த்து கொள்வது நம்முடைய முன்னோர்களின் வாக்காக இருக்கிறது. இதையே நீங்கள் மிகப்பெரிய இலக்காக எடுத்துக்கொண்டு இதுவரை செய்த தவறுகளை உங்கள் உறவுகளிடம் சொல்லி மன்னிப்பை கேட்டுக்கொண்டு இனி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியிலும் இதயத்திற்கு நேர்மையாக இருங்கள். இறைவனுக்கு பிடித்தமானவராக இருங்கள். இதுவே இந்த வாழ்க்கையின் தாரக மந்திரமாக இருக்கட்டும். நேர்மையும் உண்மையும் இந்த மனசாட்சிக்கு பிடித்தமானது, இறைவனுக்கு பிடித்தமானது என்பதை மறந்து விடாதீர்கள். ஓம் நம சிவாய.